வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்தொழுகல் அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. இந்த குறள் பாருங்கள். பொருள் வந்து நம்ம நம்ம இந்த குறளுக்கு வந்து பொருள் படித்தோம்னா எப்படி படிப்போம்? போற்றின் அரியவை போற்றல், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னா அரியவை போற்றல், ரொம்ப அரிய விஷயங்களை அரிய பொருட்களை போற்றணும் அப்படின்னா படிப்போம் இல்லையா? ஏன்னா அதுதான் இந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து பொருள் கொடுக்குது. ஆனால் அப்படி வந்து பொருள் எடுக்க முடியாது. ஏன்னா அதற்கு அடுத்த வார்த்தைகள் வந்து அது கூட வந்து பொருந்துறதில்லை. என்ன, கடுத்த பின் தேற்றுதல் யாருக்கும் அரிது. கடுத்த பின்னாக்கா அவங்க மேலே வந்து ஒரு கோபம் வந்தாலோ இல்லை ஒரு ஐயம் வந்தாலோ அந்த மாதிரி. தேற்றுதல் யாருக்கும் அரிதுன்னா அவங்கள தேற்றுறது அந்த சந்தேகத்தில் இருந்தோ அந்த கோபத்துலேருந்தோ வெளில வர்றது வந்து யாருக்கும் எல் யாராக இருந்தாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே போற்றின் அரியவை போற்றல் அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, அப்போது நமக்கு வந்து அப்போ தான் பரிமேலழகர் வந்து கை கொடுக்குறாரு. ஏன்னா நாமளாக வந்து ஒரு புத்தகத்தை வந்து படிக்கும்போது நம்முடைய அறிவு நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அதை வந்து பொருள் எடுப்போம். இதுதான் வந்து உரையாசிரியர்கள் மூலமாக படிக்கும்போது அவர்கள் அறிவு நிலையோட, ஏன்னா அவர்கள் வந்து பொருள் நிலையில் அந்த ஆசிரியர் எந்த நிலையிலேருந்து எழுதினாரோ அந்த நிலையில் நின்று நமக்கு வந்து உரை சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அந்த உரை ஆசிரியர்களோட உரையை படிக்கிறது அவ்வளோ முக்கியம். இதில் வந்து அவர் பரிமேலழகர் என்ன உரை எழுதுகிறார் பாருங்க. அமைச்சர் தம்மை காக்க கருதின். இங்கே அமைச்சர் அப்படின்றது எங்கே இருந்தது வந்தது அப்படின்னாக்கா பொருட்பால். அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாரம் வந்து மன்னரை சேர்ந்தொழுகல். ஆக மன்னர் கூட ரொம்ப நெருங்கின தொடர்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இது பொருந்தும். அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு கருதி சொல்லப்பட்டது. அமைச்சர், சேனாதிபதி அந்த மற்ற மற்றவர்கள் எல்லாருக்குமே வந்து இது வந்து பொருந்தும். அவங்க வந்து எல்லாரும் தம்மை காக்க கருதுன்னு அப்படின்னா அவங்கள பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அரிய பிழைகள். இங்கே அரிய பிழைகள் அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். நமக்கு வந்து அரிய அப்படின்னாவே நல்ல விஷயங்கள் அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணும். ரொம்ப அரிய குணம், ரொம்ப அரிய பொருள் அப்படின்னா உயர்ந்த விஷயங்களுக்கு தான் நம்ம அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கோம். இங்கே வந்து அரிய பிழைகள் அப்படின்னா பிழைகளில் போய் என்ன அரிய பிழைகள் அப்படின்னா சிறப்பான அப்படின்ற பொருளில் வந்து வரும். அது என்னென்ன பிழைகள் அப்படின்னு பின்னாடி பார்க்க போகிறோம். தன் கண் வாராமல் அப்படின்னா அவர்கிட்ட வராமல் காக்க, அதாவது இந்த தேவையில்லாத பிழைகள் எல்லாம் சில முக்கியமான வந்து குற்றங்கள் எல்லாம் அவர்கிட்ட வராமல் பாதுகாத்து பாதுகாத்து கொண்டால்தான் அவரை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா அவை வந்தனவாய் கேட்டு, அது வந்து நீங்கள் பண்ணியே இருக்க வேண்டாம், ஆனாலும் உங்கள் மேலே அப்படி ஒரு குற்றத்தை வந்து யாராவது ஒருத்தர் சுமத்தினால் கூட, ஓ அப்படி பண்ணி இருப்பாரோ அப்படின்னு அரசர் வந்து நினைக்கக்கூடாதான். இவர் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார்ப்பா, எனக்கு நல்லா தெரியும், இத்தனை வருஷம் என் கூட இருக்கார், அவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கணுமே ஒழிய அந்த ஒரு நிமிஷம் கூட அந்த சந்தேகம் அவருக்கு வர மாதிரி நம்முடைய நடத்தை எப்பொழுதும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு முறை அந்த சந்தேகம் அவராக பார்த்தோ இல்லை மற்றவங்க சொல்லி கேட்குற மாதிரியோ நம்மளுடைய நடத்தை இருந்துருச்சு அப்படின்னா அப்புறம் அந்த சந்தேகத்துலேருந்து வெளியில் வர்றது எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் கடினம். ஏன்னா நாம் நம்மளுடைய நடத்தையை எவ்வளோ மாற்றிக்கிட்டாலும் அவங்க நம்மளை பார்க்குறது வந்து என்னவாக இருக்கும், ஓ அன்னைக்கு இப்படி நடந்துக்கிட்டவர் தானே, இன்றைக்கும் அதே மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அதனால தான் எங்கள் அப்பா வந்து எப்பவுமே சொல்லுவார், என்ன பத்து வருஷம் சேர்த்த வந்து நல்ல பேரை பத்து நிமிஷத்தில் வந்து கெடுத்துக்க முடியும் அப்படின்னு. அதனால் நம்ம எல்லாருமே வந்து இதை வந்து கவனமாக இருக்கணும். நம்மை விட பெரியவர்கள்கிட்ட வந்து நம்ம வந்து இருக்கும் பொழுது அந்த தேவையில்லாத விஷயங்களோ இல்லை ஒரு சந்தேகமோ அவங்களுக்கு வராத மாதிரி நடந்து கொள்ளணும். இந்த அரிய பிழைகள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தா, அவருக்கு வந்து துரோகம் பண்ணுறது, யாருக்கு வேலை செய்யணுமோ அவங்களுக்கே துரோகம் பண்ணுறது, அவங்க ப பகை நிறுவனத்தோடு சேர்ந்துட்டு இங்கே உள்ளேயே இருந்து அவங்களுக்கு வந்து விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, அந்த மாதிரி. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த பெரியவங்கள் இருக்காங்களே, அவங்க வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப உரிமையாக வந்து பழகிறது. அதே போல் அவர்கள் வைத்திருக்கின்ற மிக அரிய பொருட்கள் அப்படின்றத வந்து அவங்கக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வருது, அவர்களுடைய அறைக்குள் வந்து அனுமதியின்றி போகிறது, இதெல்லாம் தான் வந்து அரிய பிழைகள் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எப்போவுமே செய்யவே கூடாது. அந்த அகலாத அணுகாதுன்ற மாதிரி அந்த தூரம் வந்து அந்த எல்லையை வந்து நம்ம எப்போயுமே பாதுகாத்துக்கணும். மற்றவர்கள் நம்ம மேலே ஒரு குற்றம் சொன்னால் கூட அந்த குற்றத்தை அவர் செய்திருக்க மாட்டார் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்முடைய தலைவர்கள் சொல்கிற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். சரிங்களா? அதுதான் நமக்கான செய்தி. இந்த ஒன்று ரெண்டு மூன்று இந்த மூன்று பாட்டுலேயும் ஒரு பொதுவாக நம்மளை விட பெரியவங்க கிட்ட வந்து நம்ம எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படின்ற பொதுவாக வந்து சொல்லியிருக்காரு. இதற்கப்புறம் அடுத்தடுத்து வர குறள்களில் வந்து சிறப்பாக சொல்ல போகிறார். அது என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.